வணக்கம் நேயர்களே. வந்தே பாரத் ரயில் மாபெரும் சாதனை. தொடர் ஓட்டமாக 1500 கிலோமீட்டர் சென்று சாதனை படைத்துள்ளது. வேற எந்த வந்தே பாரத் ரயிலும் இந்த ஓட்டத்தை ஓடவில்லை. என்ன நடந்தது பார்க்கலாம். குஜராத் ரயில் நிலையத்திலிருந்து குருகிராம் ரயில் நிலையம் வரை சென்று அடைய வேண்டிய வந்தே பாரத் ரயில் சாதாரணமாக 8 மணி நேரத்தில் செல்ல வேண்டிய அந்த ரயில் சுமார் 1500 கிலோமீட்டர் சுற்றி வந்து 15 மணி நேரத்தில் வந்தடைந்துள்ளது. 8 மணி நேரத்தில் போக வேண்டிய ரயில் ஒரு சிறு பிழை காரணமாக 1500 கிலோமீட்டர் சுற்றி வந்து குருகிராமை வந்தடைந்தது. பயணிகள் அனைவருக்கும் சந்தோஷம். லேட்டானாலும் பரவாயில்லை, சேஃப்டியாக வந்துவிட்டோம் என்று எல்லோரும் மகிழ்ந்தனர். காரணம் என்னன்னு பார்க்கலாம். ரயிலை இணைக்கும் மின்சாரம் பென்டாகிராம் என்னும் கருவி இந்த வந்தே பாரத் ரயிலில் சற்று சிறிதாக இருந்துள்ளது. அதனால் ரயிலை இயக்க முடியவில்லை. அதனால் மாற்று பாதையில் இந்த வந்தே பாரத் ரயிலை இயக்கியுள்ளனர். அதன் காரணமாக இந்த ரயில் 15 மணி நேரம் ஊரை சுற்றி வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இது ஒரு சின்ன பிழை காரணம். பென்டாகிராமை இணைக்க முடியாதால் மாற்றுப்பாதையில் அதை இணைத்தோம். அதனால் அது 15 மணி நேரம் ஓட்டம் ஓடியிருக்கின்றது என்று தகவலை தெரிவித்துள்ளனர். நன்றி, வணக்கம்.